2025 மே 11. பிரதமர் நரேந்திர மோடி இன்று, பாகிஸ்தான் மீண்டும் எல்லை மீறல்களில் ஈடுபட்டால் இந்தியா கடுமையான பதிலடி அளிக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த எச்சரிக்கை பாகிஸ்தானின் தொடர்ச்சியான அத்துமீறல்கள் மற்றும் பயங்கரவாத ஆதரவு நடவடிக்கைகளுக்கு எதிராக இந்தியா மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் பின்னணியில் வந்துள்ளது. இந்திய இராணுவம் மே 7 அன்று ஆபரேஷன் சிந்தூர் என்ற குறியீட்டு பேரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இலக்காக கொண்ட தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை ஏப்ரல் 22 அன்று பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் 28 இந்திய சுற்றுலா பயணிகள் உயிரிழந்ததற்கு பதிலடி நடவடிக்கையாகும். பாகிஸ்தான் இந்தியாவின் இந்த நடவடிக்கைக்கு பதிலாக டெல்லி, அமிர்தசர்ஸ் மற்றும் ஜம்மு உள்ளிட்ட நகரங்களில் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டது. இந்த தாக்குதல்களில் பல்வேறு இடங்களில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் தலையீட்டில் இரு நாடுகளும் தற்காலிக சமாதான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. பாதுகாப்பு அமைச்சகம் பாகிஸ்தானின் மீறல்களுக்கு எதிராக எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் தொடர்ச்சியான அத்துமீறல்களுக்கு பிரதமர் மோடி மேலும் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்.